நாம் தமிழர் கட்சியை பற்றியும் அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் தமிழ் தேசிய அரசியலை பற்றியும் யாராவது அவதூறு பரப்பி பொய் பொய் குற்றச்சாட்டுகளை வைத்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறதை வெட்டி ஒட்டி பரப்பி Naam tamilar katchi மீது வந்து ஒரு கெட்ட பேரை உருவாக்க நினைச்சா அதை தகர்ப்பதற்காக தான் நம்ம யூடியூப் சேனல் நடத்துகிறோம். இந்த thennagam அதுக்கு தான் இருக்குது. நம்மளை போன்ற பல தமிழ் தேசியவாதிகள் பல நாம் தமிழ் கட்சிக்காரங்க அதுக்காக தான் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. நமக்கு ஊடகம் கிடையாது, இதை வச்சு நம்ம ஒரு செய்தியை கொண்டு போவோம் அப்படின்றக்காக தான் நம்ம சேனல் வச்சிருக்கோம். இப்படி இருக்கும்போது எங்களுக்கு காம்படிஷனாக சில பேர் வந்தாங்கன்னா எங்களுக்கு கடுப்பாகமா ஆகாதா? எங்களுக்கு வந்திருக்காங்க இப்போ காம்படிஷனாக. அவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க தெரியுமா? எங்கேருந்து வந்தால் பிரச்சனை கிடையாது. இப்போ எங்கள் கட்சிக்காரங்க சக உறவுகள் வந்து கட்சிக்காரங்க வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு பேசுகிறாங்கன்னா பிரச்சனை கிடையாது, எங்க ஆளுங்க அப்படின்னு போயிடலாம். எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்களே யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நாங்கள் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுட்டு இருந்தா எங்களுக்கு எரிச்சல் ஆகமாகாதா? நாங்கள் எதுக்குடா இருக்கோம் அப்புறம்? அது நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா போய் பேட்டி கொடுக்குறீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா இப்போ நாங்கள் எதுக்கு இருக்கோம்? இப்போ எங்களுக்கு வியூஸ் போகாதா இல்லையா? நாங்கள் நாங்கள் வச்சுக்க சாதாரண யூடியூப் சேனல், நீங்கள் வச்சுக்க பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் போயிட்டு நீங்கள் பேட்டி கொடுக்கும்போது அப்போ அதானே போய் சேருது. இப்போ நாங்கள் கொடுக்க வேண்டிய விளக்கத்தை விளக்கத்தை நீ கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு என்னடா மரியாதை அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்க வேண்டிய தேவை இப்போ ஏற்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குங்க. ஆனால் சீமான் அவர்களை விமர்சிப்பதாக சொல்லக்கூடியவர்களே அண்ணன் சீமான் அவர்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் கேட்கிறேன். அப்போ நாங்கள் எதுக்கு இருக்கோம், எதுக்குடா இருக்கோம்? பார்க்கலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, நேரடியாக எதிர்கட்சியை பார்த்து கேட்கிறேன். எதிர்கட்சினா என்ன கட்சி? நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சி திமுக. திமுக பார்த்து கேட்கிறேன். உங்களுக்கு சீமானையும் நாம் தமிழர் கட்சி வீழ்த்த வேண்டும் என்றால் அதுக்கு சரியான ஆட்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் நல்ல பயிற்சி கொடுத்து அனுப்புறது இல்லையா? சல்லி பசங்க அனுப்பிட்டு இருக்கீங்க. இவங்க எல்லாம் லெஃப்ட் ஹேண்டில் நாங்களும் டீல் பண்ணிடுவோம். எங்க அண்ணன் எப்படி போவோம் போவாங்க இவங்க அப்புறம். அதாவதுங்க உங்களுக்கு தெரியுங்க, சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஈவே ராமசாமி பிம்பத்தை போட்டு ஓட ஓட உடச்சு நீங்கள் தான் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க இது periyar மண் அப்படின்னு, இது எங்களுக்கு பெரியாருங்கிறத வரை எங்களுக்கு ஒரு மண்ணுடா அப்படின்னு ஒரே போடா போட்டு கிறிஸ்டப்பா எட்டி வச்ச மாதிரி ஒரே விதியாக வச்சு விட்டாரு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சில சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் எங்க தலைவரே இப்படி பேச சீமானோட சும்மா விட மாட்டேன் நான் சீமானோட வீட்டை முற்றுகிட்டாங்க. அதுவும் சக்சஸ் ஆகலை. எவ்வளோ பேசி பார்த்தாங்க, பொதுக்கூட்டம் கூட பார்த்தாங்க, கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படி இப்படி என்னவோ பண்ணி பார்த்தாங்க, எதுவும் வேலைக்கு ஆகலை. மக்கள் மத்தியில் வந்து எடுபடலை. நாயர் நாயை குலைச்சினா கூட என்னன்னா நாய் குலைக்க தான் மக்கள் திருப்பி பார்ப்பாங்க. இவங்க என்ன கற்றுக்கிறதுனால எவனும் சீண்டலை, போடாடே அவன் சரியாக தானே பேசுறன்ற மாதிரி மக்கள் மத்தியில் முன்பு இருந்ததை விட நீங்கள் அதிகமான ஆதரவே அண்ணன் சீமான் அவர்கள் பெற்றுட்டாரு. இவங்களுக்கு ரொம்ப கடுப்பு. இப்போ என்ன செய்யலாம், இப்போ சீமான் நம்ம எதாவது பண்ணி ஆகணுமே அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்க, சீமானுடைய அந்த பேச்சு எப்படி மக்கள் மத்தியில் எடுபடுது, அப்போ அந்த பேச்சே பொய் என்று உருவாக்கி விட்டுட்டோம்னா, அப்படி அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கி விட்டோம்னா, சீமான் பேசுறது எல்லாமே பொய்ங்கிற மாதிரி உருவாக்கி விட்டோம்னா அந்த பேச்சு எடுபடாமல் போயிரும்ல. அப்போ என்ன செய்ய, அடிப்படை அதை முதல்ல இருந்து வந்துடுவோம். முதல்ல இருந்து வந்தோம்னா சீமானுடைய அந்த போராட்டம் களம், அந்த சீமானுடைய ஈழ பயணம் அங்கேருந்து வந்துட்டாலே, அங்கேருந்து பொய்ன்னு சொல்லிட்டாலே மிச்சம் எல்லாமே பொய்ங்கிற மாதிரி ஆயிரும்ல. அப்போ அதை கிளப்பு, அதை தூசி தட்டு அப்படின்னு அதை தூசி தட்டு எடுக்கிறோங்கிற பேரில், அதுக்கு ஆலோசனை செட் பண்ணி வேலையெல்லாம் பார்க்குறங்கிற பேரில் பல ஏஜென்ட்டுகளை உருவாக்கி, பல சல்லிகளை ஏஜென்ட்டுங்கிற பேரில் பல சல்லிகளை உருவாக்கி கூட்டு வந்து முன்னாடி நிறுத்தி seeman அங்கே போகலன்னு சொல்லு, seeman அங்கே போகலன்னு சொல்லு, சீமானை போட்டு எடுக்கலன்னு சொல்லு, seeman பேசலன்னு சொல்லு, seeman அந்த பக்கமே போகிறேன்னு சொல்லு, சீமானுங்கிற ஒருத்தர் இல்லைன்னு சொல்லு அப்படின்ற அளவுக்கு இவங்க புது புது ஆட்களை கூட்டி வந்து நிப்பாட்டினாங்களா? நிப்பாட்டினாங்க. முதல்ல யார் நிப்பாட்டினாங்க? சங்கரகிரி ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு இயக்குனரை கூட்டு வந்து அண்ணன் seeman அவர்கள் தேசிய தலைவரோடு புகைப்படம் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி நான் தான் அதை தயார் பண்ணி கொடுத்தேங்கிற மாதிரி சொல்லி ஒரு அவதூறை கலப்பினாங்க. கலப்பினாங்களா? அது சுற்றிட்டு இருந்துச்சு. ரைட்டா? அடுத்து தேசிய தலைவருடைய அண்ணன் மகன் கார்த்திகை கூட்டு வந்து நீங்களும் சொல்லு தம்பி, சொல்லுப்பா சொல்லுப்பா நீ சொல்லுப்பா, சீமானுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைப்பா, இங்கே seeman வரவே இல்லைப்பா, seeman வந்து புகைப்படம் எடுக்கவே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டுப்பா அப்படின்னு சொல்லி அவரை வச்சு இது பண்ணாங்க. அது சக்ஸஸ் ஆகல. பல ஈழத்து உறவுகள் வந்து பதிலடி கொடுத்து, நம்ம தென்னகத்தோட அண்ணன் பேசியிருக்காங்க, இது மாதிரி பல உறவுகள் பதிலடி கொடுத்து கார் துப்பு துப்புன்னு துப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ அதுவும் சக்ஸஸ் ஆகலை. என்னதானா பண்ணுறது, எல்லாம் எந்த எந்த பாலை போட்டாலும் சிக்ஸ் அடிக்கிறாங்களே அப்படின்ட்டு இப்போ புதுசாக இன்னொரு கை உருவாக்கிட்டுருவோம் அப்படின்னு இப்போ சந்தோஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒளிப்பதிவாளர் அவர் வந்து கூப்பிட்டு ஒரு பேட்டி எடுத்து போட்டிருக்காங்க நியூஸ் எயிட்டீனில். அந்த பேட்டியில் அவர் பல விடயங்களை வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வரைக்கும் இந்த நம்ம தேசிய தலைவருடைய அண்ணமான் கார்த்திகா இருக்கட்டும், அவர் சங்கரகிரி ராஜ்குமார் இருக்கார்ல அவராக இருக்கட்டும், என்ன குற்றச்சாட்டுகளை என்னோட seeman மீது வைத்தார்களோ அது ஒரு குற்றச்சாட்டு இதுன்னு சொல்லி தூக்கிட்டு வந்துட்டு நம்ம பெயிண்டர் ராஜீவ்காந்தி எப்படி நான் தான் அந்த ஹார்ட் டிஸ்கை போய் வாங்கினேன்னு எப்படி உருட்டினானோ, இந்த ஒட்டுமொத்த குற்றச்சாட்டுகளுக்கும் பதிலடி கொடுக்குற விதமாக தான் சந்தோஷ் பேசியிருக்காருங்க. ஸ்கிரிப்ட் பேப்பரை ஒரு ஆள் எழுதி தெளிவாக யார் யாருக்கு என்னென்ன இது பண்ணணும், எங்கே பேசினாலும் சுற்றி சுற்றி கரெக்டாக ஒரு இதில் முடிச்சு போகிற மாதிரி வரணும், நீ ஒன்று பேச அவன் ஒன்று பேசுனா அவன் எப்படா எடுபடும் அப்படின்ற மாதிரி எதுவுமே யோசிக்காம குருட்டாம்போக்கில் ஆள் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ சந்தோஷ் ஒன்று பேசுறாரு, இவங்க ஆளுக்கு ஒன்று பேச, மூணுமே முற்று முற்றுமுழுதாக அண்ணன் சீமானுடைய விஷயத்துல முரண்பாக முரண்பாடாக வந்து நிற்குது. அப்போது அண்ணன் seeman மீது வைத்த இந்த ஊப்பிகள், ஊப்பிகளுடைய அல்லகைகளாக இருக்கக்கூடிய இந்த நபர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கு அதே ஊப்பியோட அல்லகையாக இருக்கக்கூடிய இன்னொரு நபர் வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. இந்த காமெடியை இவங்களை தவிர வேற யாரால பண்ண முடியும்? இந்த திராவிட கும்பலால மட்டும் தான் செய்ய முடியும். யார் இந்த சந்தோஷம்னா ஒளிப்பதிவாளர் உங்களுக்கு தெரியும். அந்த நம்முடைய கடற்புலி சூசை அவர்களுடைய இறுதிக்கட்ட ஒரு குரல் பதிவு வந்து வெளியானது. அந்த குரல் பதிவுக்கும் எனக்கு கூட ஒரு பர்சனலாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த அது சம்பந்தமா அது சொல்றேன் அவங்கள்ட்ட. அந்த குரல் பதிவை ரெக்கார்ட் செஞ்சவர் இவர் தான். இவர் தான் சொல்றாரு நான் தான் ரெக்கார்ட் பண்ணேன் அப்படின்றாரு. அதில் வந்து அண்ணன் seeman சீமான்கிட்ட சொல்லுங்க, seeman நம்பி தான் விட்டுட்டு போறேன்னு சொல்லுங்க அந்த போராட்டத்தை அப்படின்ற மாதிரி கடற்புலி சூசை அவர்கள் பேசியிருப்பாங்க. அப்போ அந்த பேச்சு என்பது தான் இன்று வரைக்கும் அண்ணன் seeman மீது இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையை வந்து பாதுகாத்து வச்சுட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா என்கிட்ட வந்து பர்சனல் நடந்தது, என்னையே விசாரணைக்கு என்னை கூப்பிட்டாங்கல்ல சென்னை சென்னை அலுவலகத்திற்கு. அப்போ நானும் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களும் போயிருந்தோம். ரெண்டு பேர்த்தையும் வேற வேறு ரூம் கொடுப்பிட்டாங்க. என்னை வந்து ஒரு ரூமில் உட்காந்து விசாரிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் விசாரிச்சிருந்துருப்பாங்க. அதில் பேசி கொண்டிருக்கும் போது அந்த எண்ணெய் அதிகாரி ஒருத்தர் கேட்டாப்புல, நீங்கள் எதுக்கு சீமான் வந்து சொல்றதெல்லாம் நம்புறீங்க? அவர் ஈழத்துக்கு போறாரு, அங்கே அந்த இது பண்ணாரு அதை பண்ணாருன்னு சொல்றாருல, எப்படி நம்புறீங்க நீங்கள்? எதாவது அடிப்படையில் நம்புறீங்க அப்படின்னு சொல்லி என்ன கேட்டாப்புல. அப்போ நான் தான் சொல்லுவேன், கடற்புலி சூசை அவர்களுடைய குரல் பதிவு இருக்குல்ல, அதில் பாருங்க, சீமான்கிட்ட சொல்லுங்க, சீமான்கிட்ட சொல்லுங்க, சீமானை நம்பி தான் விட்டுட்டு போறேன்னு சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாப்புல. அதை கேட்டேன், புலிகளே சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே எப்படி நம்பாமல் இருக்க முடியும்? அதை நம்புறேன். அப்படியா, எந்த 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 பேச்சு எனக்கு தெரியல, எடுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய இதை ஃபோனை கொடுத்தேன். நம்மகிட்ட அதை அந்த அந்த பேச்சு அந்த அந்த குரல் பதிவு ஆடியோ எடுத்து கேட்டாப்புல. நானும் யூடியூப்ல சர்ச் பண்ணி அந்த ஆடியோ எடுத்து காமிச்சேன். அவரு கேட்டாப்புல, அவங்க அதிகாரி நாலஞ்சு பேருக்கு வந்தாங்க, அதில் ஒருத்தர் கேட்டாப்புல. கேட்டுட்டு ஓ அப்படின்னு சொல்லி அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் அதுக்கு முன்னாடி பார்த்துருப்பாருன்னு தெரியல, ஆனால் என்னையே அதிகாரியே வந்து அவருக்கு நான் எடுத்து கொடுத்தேன். இந்த பாருங்க சார், நீங்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்காப்புல, இதை வச்சு தான் நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தேன் நான். அப்போது இப்படிலாம் நடந்திருக்கு. அப்போ இந்த விஷயம் அந்த கடற்புலி சூசை அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பேரை குறிப்பிட்டு சீமான்ட்ட சொல்லுங்க, சீமான்ட்ட சொல்லுங்க, சீமானை நம்பி தான் விட்டுட்டு போறேன்னு சொல்லுன்ற மாதிரி சொன்னது பெருமளவிற்கு அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் அண்ணன் சீமான் மீது பெருத்த நம்பிக்கையை உருவாக்கி இருக்கிறது. அந்த ரெக்கார்டை பண்ணவர் தான் இந்த சந்தோஷ். இந்த சந்தோஷ் இருக்காப்லையே, அந்த சந்தோஷ் தான் இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறேங்கிற பேர்ல பல உண்மைகளை போட்டு உடைச்சிருக்காரு. அதுல குறிப்பா என்ன சொல்லணும்னா, இந்த ஆமக்கறி விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏங்க, போர் உச்சக்கட்டத்தில் இருக்கும் போது அங்கே என்ன சீமானுக்கு என்ன ஆமக்கறி ஊட்டிருப்பாங்களா, அது அதை போட்டிருப்பாங்களா, இதை போட்டிருப்பாங்களா, என்னங்க சாப்பாடு, என்னங்க சாப்பாடு, கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க, அவ்வளோ கஷ்டத்தை எப்படி எப்படிலாம் செய்வாங்க அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வதை பொய் என்று இங்கிட்டு பல பேர் உருட்டிட்டு இருந்தாங்க. அத்தனையும் உண்மைதான் அப்படின்னு சந்தோஷ் ஒரே போடா போட்டாப்ல. சந்தோஷ் அவர்களே, நீங்க சொன்னது ரொம்ப சந்தோஷம் அவர்களே, நீங்க சொன்னது ரொம்ப மகிழ்ச்சி உண்மையிலேயே. ஏன்னா நம்ப மாட்டாங்க எவனும், சீமான் சொல்றது பொய் பொய்னு ஒரு கட்டமைச்சிட்டு இருந்தாங்களா, இப்போ நீங்க உடச்சு விட்டீங்க. இவர் என்ன சொல்றாப்ல அப்படின்னா, ஆமக்கறி கொடுக்கறது நல்லா விருந்தோம்பல் சிறப்பாக பண்ணுவாங்கிறதெல்லாம் உண்மைதான், ஆனால் சீமான் அவர்கள் சொன்னது உண்மைதாங்கிறாரு. சந்தோஷ் சொல்லிட்டு உண்மைதான், ஆனால் சீமான் அவர்களுக்கு ஆமக்கறி கொடுக்கல, எனக்கு தான் கொடுத்தாங்க, நான் தான் சாப்பிட்டேன் அப்படின்றாரு. அப்ப இதுலயே தெரிஞ்சு போச்சு, இவர் இவர் ஒன்றும் அண்ணன் சீமானுடைய தெரியலையே, அவர் கூட வந்து நாங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லி தெரியலையே, அது புலிகள் அவங்க அண்ணன் சீமான் அவர்களுக்கு என்னென்ன கொடுத்துருந்துருப்பாங்க. இவர் வந்து ஒரு கற்பனையில சொல்றாரு, எனக்கு தான் கொடுத்தாங்க அங்கே கொடுக்கல அப்படின்றாரு. அப்ப முடிஞ்சு போச்சு. அந்த இனிமே ஆமக்கறி விஷயத்துல வந்து தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அது க்ளோஸ் ரைட்டா. அடுத்து வருவோம். இந்த சங்கரகிரி ராஜ்குமார், நான் தான் போட்டோ எடிட் பண்ணேன், அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொல்லி உருட்டிட்டு இருந்தாப்லையா, அங்கிட்டு ஒரு ஒரு கேரக்டரு, அந்த கேரக்டரை லெஃப்ட்ல சாத்துற சாத்துற விதத்துல இந்த சந்தோஷம் என்ன சொல்லியிருக்காப்புல, ஏங்க என்னங்க போட்டோ வீடியோவே என்கிட்ட இருக்குங்கிறாப்புல. தேசிய தலைவரை அண்ணன் சீமான் அவர்கள் சந்தித்ததாக என்னிடம் வீடியோ காட்சி வீடியோவே வச்சிருக்கேன் நான், அதை வெளியே விட மாட்டேன், ஆனால் என்கிட்ட தான் இருக்கு ஆ அப்படின்னு முடிச்சாருங்க. அப்போ தேசிய தலைவரை வந்து சந்தித்தது உண்மை, அங்கே அவருடைய புகைப்படம் எடுத்தது உண்மை, அந்த வீடியோ பதிவாக நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சந்தோஷ் சொல்றாருன்னா முடிஞ்சுச்சு.
ஏண்டா இவ்வளோ காலமா வந்து சீமான் பொய் சொல்றாரு பொய் சொல்றாருன்னு சொல்லி கட்டமைச்சு உருவாக்கிட்டு இருந்தா ஒரே போடா போட்டு உடச்சு விட்டீடா அப்படின்னு இந்த சந்தோஷை அனுப்பி வைத்த அவருடைய முதலாளிகள் சந்தோஷத்தை விட்டு கிளிகளையும் கிழிச்சிருப்பாங்க. நேரம் கண்டிப்பா கிழிச்சிருப்பாங்க. அப்ப இத்தனை காலமாக மையமாக வைத்துக்கொண்டு அண்ணன் சீமான் அவர்களை விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தா அத்தனையும் க்ளோஸ். இனி எவனும் வர முடியாது. எவன் கேட்டாலும் சரி பார்ப்பா சந்தோஷ் ரெக்கார்ட் பண்ணாப்ல, அவரே சொல்லியிருக்காப்ல, கேட்டுக்கப்பா, அவர் தான் வீடியோ எடுத்தாப்லையா, தலைவர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சாப்லையா, அதற்கான வீடியோ வச்சிருக்காப்லையா, முடிஞ்சு முடிஞ்சா முடிஞ்சு. இன்னும் சல்லித்தனமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதுக்கெல்லாம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. எது தேவையோ அதை மக்கள்கிட்ட கொடுக்கணும், அவ்வளோதான். ஒரு மணி நேரம் உட்காந்து பேசி இப்படி பேசிருக்கா அப்படி பேசிருக்கான்னு சொல்லி நம்ம டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. மையமாக இது வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் மீது எந்த குற்றச்சாட்டை வைத்து பொய் என்று சொல்கிறார் என்று வைங்க பரப்பிட்டு இருந்தாங்களோ அந்த விமர்சனம் க்ளோஸு பாசு, க்ளோஸ் பாசு, முடிஞ்சா அடுத்து வருவோமே. இந்த ரெக்கார்ட் பண்ணார்ல சந்தோஷ், அதுல வந்து சீமான் சீமான் நம்பி விட்டு போங்கன்னு சொல்றாப்புல, அப்ப அதை எப்படி பாக்குறது அப்படின்னு நிறைய கேட்க கார்த்திகேயன் அதுக்கு வந்து அவர் சொல்றாரு, இல்ல இல்ல சீமான் நம்பி மட்டும் விட்டு போக சொல்லல, கொளத்தூர்மணி அந்த ஃபுல் ஆடியோ இருக்கு, நீங்க கட் பண்ணி போட்டதை பார்த்துருக்கீங்க. கொளத்தூர்மணி சொல்லியிருக்காரு, நெடுமாறன் சொல்லியிருக்காரு, வைகோ சொல்லியிருக்காரு, அந்த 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 லிஸ்ட்டில் சீமான் இருக்காரு அப்படின்னு ராஜ்குமார் என்ன என்ன பேரு சந்தோஷ் சொல்றாப்புல. சரி, ஆமா, எல்லாருடைய லிஸ்ட்டில் இவரும் ஒரு ஆளா கூட இருக்கட்டுமே, இவரும் ஒரு ஆளா இருக்கட்டுமே, இவரும் ஒரு ஆளா இருக்கட்டுமே, இருந்திருக்காரா இல்லையா? இருந்திருக்காரு. இவர் ஒரு ஆளா, சீமான் அவர்களும் அந்த லிஸ்ட்டில் இருந்திருக்காருல்ல. இப்ப என்ன நம்ம கேள்வி, இவர் சொன்ன அந்த மூணு பேர்த்த எடுத்து பாருங்களேன். இதுக்கு முன்னாடி நெடுமாறன் ஐயா, நெடுமாறன் ஐயாவா, கொளத்தூர்மணி, அங்கிட்டு வைகோ, அடுத்த அண்ணன் சீமான், அந்த மூணு பேர் இருக்காங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் விட்டுருங்களா, அந்த மூணு பேர் இருக்காங்களே, மூன்று பேருமே கடந்த காலங்களில் யாரை எதிர்த்து அரசியல் செய்தவர்கள்? யாரை எதிர்த்து அரசியல் செய்தவர்கள்? திமுகவை எதிர்த்து, காங்கிரஸ் எதிர்த்து அரசியல் செய்தவர்கள். இன்றைக்கு எங்க நிற்கிறாங்க? அதே திமுக கூடயும் காங்கிரஸ் கூடயும் ஒத்திக்கிட்டு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. நிற்கிறாங்களா? ஐயா நெடுமாறன் அவர்கள்லாம் புத்தகமே போட்டிருக்காரு, ஈழத்தமிழர்களுக்கு கருணாநிதி செஞ்ச துரோகம்னு. அப்ப ஐயா நெடுமாறன் புத்தகம் போட்டது பொய்யா? நான் கேட்பது அதுதான், பொய்யா? வைகோ எவ்வளவு பேசியிருக்காரு? துரோகி, துரோகம் பண்ணி ஈழத்தமிழர்களுக்கு பேசியிருக்காருல. இன்னைக்கு அதே துரோக கட்சியோட கூட்டணி வச்சு பயணம் சீட்டு வாங்கி ஜெயிச்சிட்டாரு. அப்போ எச்ச பிழைப்பு பிழைப்பது யார்? துரோகிகளோடு கை குலுக்கி போவது யாரு? யாரு? நீங்க தான் பஸ்ஸு. இந்த மூணு பேர் தான். இந்த மூணு பேரும் யார் எதிர்த்தாங்களோ, யாரை இந்த மூணு பேர்த்த யார் நம்பினாங்களோ, அந்த நம் நம்பினவங்களுக்கு இப்போ வரைக்கும் உண்மையா இருக்காங்களா? இல்லை. ஆனால் சீமான் அன்னைக்கு சொன்ன ஒரு வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் யாருடையும் சமரசம் செய்யாம தமிழ் தேசிய அரசியலை கட்டமைச்சு யார் அவங்க தடை செய்யப்பட்ட அமைப்போட தலைவருங்கிறாங்களோ அவரே எங்களுடைய தலைவர், இனத்தினுடைய தலைவராக நிறுவி அந்த கொடியை இறங்கக்கூடிய அதே கொடியை ஏற்றி இன்றைக்கு ஒரு கட்சியை உருவாக்கிட்டாரு. இன்றைக்கு ஆனால் சீமான் அவர்கள் தேசிய தலைவரை குறிப்பிட்டு மையப்படுத்தி தானே இந்த எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்காரு. எவ்வளவு பெரிய புரட்சி செஞ்சிருக்காரு சமரசம் செய்யாம. அவர் எப்படி ஒப்பிடுவீங்க உங்களோட அந்த லிஸ்ட்ல? உங்க லிஸ்ட்லாவே இருக்கட்டுமே, லிஸ்ட்ல நாலு பேர்ல சீமான் ஒரு ஆளா இருக்கட்டுமே, சீமான் சாதித்ததை இந்த நபர்கள் சாதித்தார்களா? கடந்த காலத்தில் உறுதுணையாக நின்றாங்க. இன்னைக்கு துரோகிகளோடு கைகுலுக்கிட்டாங்க, அதானே. அப்புறம் இன்னொன்று இன்னொரு விஷயத்தை சொல்றாப்புல, seeman வந்து அங்கே எதுக்கு வந்தாருன்னா, seeman நல்லா பேசுவாப்புல, அப்போ அதை அவங்க அவரை கூப்பிட்டோம்னா இங்கே இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு போயிட்டு இதை பற்றி தமிழ்நாட்டில் பேசி ஒரு ஒரு இதை ஆதரவு வட்டத்தை உருவாக்கணுன்றதுக்காக தான் குறிப்பாக seeman அவர்களை கூப்பிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லலை. இத்தனை நாளாக சீமானை சொல்லிட்டு இருந்தாங்க, இதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. தேசிய தலைவர்கிட்ட சொன்னாப்புல, நீங்கள் வந்து இங்கே இருக்கிறத விட நீங்கள் அங்கே போங்க, உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியும், அதை பண்ணுங்க அப்படின்னு தேசிய தலைவர் சொன்னதாக என்னோட seeman அவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. யார் நம்பலை. எப்பா தேசிய தலைவர் சொல்லி தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சாருப்பா, சும்மா உருட்டுறாரு பாருங்கப்பா அப்படின்னு போய் சொல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு சந்தோஷம் சொல்றாரு, seeman இங்கே வந்து பார்த்துட்டு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு இதை அங்கே பேசி ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கி பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அந்த போராட்டத்தை, இந்த போராட்ட போராட்ட காலத்தை வந்து அப்படி மக்கள்கிட்ட போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் seeman வரவழைக்கப்பட்டாரு. நான் சொல்லலப்பா, திருப்பி திருப்பி சொல்றேன், நான் சொல்லல, சந்தோஷ் சொல்றாரு. அப்போ தேசிய தலைவர் புலிகள் ஆனால் seeman அவர்களை அழைத்தது படம் எடுக்க அல்ல, படம் எடுப்பதற்காக அல்ல, போராட்டத்தை கடத்துவதற்காக. முடிஞ்சா அதுதானே முடிட்டு இருக்காரு இன்னைக்கு. நான் சொல்ல சந்தோஷ் சொல்லியிருக்காருங்க. ஏங்க நான் சொன்ன கூட நம்ப முடியுங்க. புலிகளோட தொடர்பில் இருந்த அவ்வளவு நெருக்கமாக இருந்த சந்தோஷ் சொல்லிவிட்டார், கதை முடிஞ்சு. இனி எவனா வந்தா சந்தோஷம் கேட்டு தெரிஞ்சுங்கப்பா அப்படின்னு முடிச்சிருந்தேன். ரைட்டா? பெரிய பெருசா யோசிச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம பேச பேசி விளக்கம் கொடுக்க வேண்டிய விஷயத்த சந்தோஷ் முடிச்சுட்டு போயிட்டாப்புல. ஆனால் seeman அவர்கள் ஈழத்துக்கு போனது உண்மை, தேசிய தலைவர் சந்தித்தது உண்மை. அவர் வந்து அங்கே ஆமக்கறி விருந்தோம்பெல்லாம் சிறப்பாக இருக்கும், ஆனால் seeman தான் சாப்பிடலாம் அப்படின்னு இவர் சும்மா சொல்கிறாலாம், சொல்லலாம் இப்படி சொல்லலாம். ஆனால் என்ன நடந்திருக்குன்னு தெரியாதுல்ல, சாப்பாடு எங்கே சாப்பிட்டுருக்காரு எங்கே போயிருக்காரு யாருக்கும் தெரியாது. ஆனால் போர் உச்சகட்டத்தில் இருந்த போது விருந்தோம்பல் சிறப்பாக ஆமக்கறி சமைச்சு தரும் அளவிற்கு தான் புலிகள் இருந்தார்கள்ங்கிறது உண்மை. அப்புறம் வந்து seeman வந்து போராட்டத்தை கடத்துவதற்காக தான் வரவழைக்கப்பட்டாருங்கிறது உண்மை. முடிஞ்சுங்க முடிஞ்சுங்க. ஒரு கட்சிக்கார மாதிரி பேசிட்டு இருக்காருங்க, அவ்வளோதாங்க. சந்தோஷத்துக்கு நன்றி. இன்னொரு விஷயத்த சொல்லணும், இன்னும் பல வன்மத்தை கக்கி வச்சிருக்காரு. நமக்கு தேவையான மக்களுக்கு தேவையான எதை கொடு எடுத்து கொடுக்கணுமோ அதை மட்டும் நான் இங்கே பேசிட்டு இருக்கேன். பார்க்கலாம் உறவுகளை, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.